பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
முகலாயர்கள் அடக்குமுறையை புறக்கணித்து அவர்களை போற்றும் வகையில் பள்ளி புத்தகங்களில் பாடங்கள் இருப்பதாக ஆந்திர துணை முதல்வர் Pawan Kalyan குற்றம் சாட்டியுள்ளார். ஹைதராபாத் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய Pawan Kalyan, கோஹினூர் வைரத்தை பற்றி இன்னும் எத்தனை நாட்களுக்கு பேசுவது? அந்த வைரம் எங்கிருந்து வந்தது? அந்த வைரம் கல்லாக கிருஷ்ணா நதிக்கரையில் கண்டெடுக்கப்பட்டது. அது முகலாயர்கள் கைகளுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் கைகளுக்கும் சென்று இங்கிலாந்து அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதை இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் புத்தகத்தை படித்தால் முகலாயர்களை சிறந்தவர்கள் என எத்தனை நாட்களுக்கு படிக்க வேண்டும் என்றும் அவர்களால் நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன என்றும் Pawan Kalyan கேள்வி எழுப்பியுள்ளார். முகலாயர்களால் ஏற்பட்ட அடக்குமுறைகள் பற்றியும் அதனால் அடைந்த துன்பங்கள் பற்றியும் படித்தது கிடையாது. அக்பர், அவுரங்கசீப் சிறந்தவர்கள் என கூறுகின்றனர். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பற்றி கூறுவது கிடையாது. அவர்களை எதிர்த்து நமது நாட்டு மன்னர்கள் தைரியத்துடன் போராடியது குறித்தும் சொல்லப்படவில்லை என்று Pawan Kalyan தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.